தான் எங்கள் ராணிமா, நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி
இந்த இதில் தான் ஒழுகிச்சு, இந்த இடம்லாம் ஒழுகுது. சாக்லேட் வேணாட்டா சாயப்பொடி சாக்லேட். ஹாய் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஹாய் மக்களே.
ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி பேர் வந்து அஜித். இவரும் நம்ம எஸ்டேட் தான். ஸோ இவரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சோஷியல் மீடியாவில் பெரிய ஆள் தான். ஓகேயா? ஸோ இவர் வந்து நிறைய சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம், அதாவது இங்கே வந்து ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஸோ தம்பி வந்து இங்கே வரக்கூடிய நிறைய டூரிஸ்ட்டுக்கு வந்து அவர் கையில் இருக்கக்கூடிய கேஷை வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து தம்பியை மீட் பண்ணிங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஹாய். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால தான் நான் செவ்வாய்க்கிழமை வந்து பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நேரத்தே வந்து கடையெல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கூட்டிட்டு நல்லா தண்ணியெல்லாம் தொளிச்சிட்டு அந்த செல்ஃப் ரேக் எல்லாமே நீட்டாக தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். 10 மணிக்கு மேலே தான் திங்ஸை வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் சரி நம்ம என்ன அதை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஏற்கனவே ஒரு 3 மந்த்தாக கடை போடாமல் இருந்தோம், கொஞ்சம் கஷ்டமாகி போச்சு. ஸோ புதுசாக நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நேரங்காலம் பார்த்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் டைம் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். ஸோ 10 மணிக்கு மேலே வந்து திங்ஸ் அடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு முடிச்சுட்டேன். ஆல்ரெடி 10 மணி வந்து தாண்டிருச்சு. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளையாருக்கு வந்து பூஜையை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி எல்லாமே எடுத்து சாமிக்கு எல்லாமே சுற்றிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு சாக்லேட்டை வந்து நம்ம அடிக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக சாக்லேட்டை வந்து ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் எங்கள் ராணிமா, நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி.
கேமராவில் தெரியுதா?
தெரியுது, இதை அனுப்பி விட்றாதீங்க டிவியில்.
டிவியில் அனுப்புறதுக்கு தான்.
ஸோ அப்படியே நான் வந்து திங்ஸ் எல்லாமே அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு சாக்லேட்லாம் டிஸ்பிளே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டீ பவுடர் வந்து டிஸ்பிளே பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு 2 ரோலையும் சாக்லேட் வச்சுட்டு கீழே 2 ரோலையும் நம்ம வந்து டீ பவுடர் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இங்கே நம்ம கடையை சுற்றி ஏகப்பட்ட குரங்கு வந்து பயங்கர டார்ச்சர், டக்குன்னு வரும். எது பத்திலே சாக்லேட் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு தூக்கிட்டு ஓடிடும். டீ பவுடர் அப்படின்னா அது வந்து எடுக்காது. ஸோ அதனால சாக்லேட் வந்து மேலே டிஸ்பிளே பண்ணிட்டு டீ பவுடர் வந்து கீழே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து சாக்லேட் பிஸ்னஸ் மட்டும்தான் எனக்கு வந்து நிறைய இடத்துல வந்து எனக்கு கை கொடுத்துருக்கு. ஸோ டிஸ்பிளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கெஸ்டெல்லாம் இறங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் கெஸ்ட்டை வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சாக்லேட் வேணாட்டா சாயப்பொடி சாக்லேட். சாயப்பொடி வேணா சாயப்பொடி சாக்லேட்.
ஆஃப்டர்நூனே மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்ல மழை சட சட சடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கெஸ்ட்டும் இல்லை, எல்லாருமே அப்படியே ஓடிட்டாங்க.
நனைஞ்சாச்சா?
ஸோ மழை ஸ்டார்ட் ஆனதுனால கெஸ்ட் எல்லாமே நம்ம கடைக்கிட்ட வந்து மழைக்கு ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் கால் பண்ணி பிஸ்னஸ் எப்படி போகுது, இன்றைக்கி தானே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பற்றி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அவங்கக்கிட்ட பதில் சொல்லிட்டு இருந்தேன். பெருசாக இல்லை, நான் மழை நேரம் அப்படிங்கும்போது நமக்கு பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது, ஏதோ ஆவரேஜாக ஓடும்.
மழை எப்படி பெய்யுது அப்படின்னு பாருங்கள். இங்கே டேம் வந்து ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1 வீக்காகவே போட்டிங் வந்து கிடையாது, ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மழை வந்து அதிகமாக இருக்கிறனால போட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனி மழை குறைஞ்சாதான் போட்டிங் விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஏரியா வியூ பாருங்கள் மக்களை, சரியான மழைங்க.
அங்கிட்டு மழை தண்ணி உள்ள வந்துச்சோ?
ஆமாம், லைட்டாக இந்த இதில் தான் ஒழுகிச்சு, இந்த இடம்லாம் ஒழுகுது.
எதில் வந்துச்சு? எங்கே வருது?
இந்த இங்கே நமக்கு ஆல்ரெடி இந்த மேலே ஓட்டம் இருந்துச்சுல, அது ஒழுகுது.
ஸோ மக்களை, நம்ம கடை இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு, அதனால் பிஸ்னஸ் அப்படியே டல் ஆயிடுச்சு. நமக்கு அடுத்து ஓணம் சீசன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து பிஸ்னஸ் இருக்கும். ஸோ கருவா பாருங்கள், கருவாவும் டியூட்டி முடிஞ்சு வந்தாச்சு. நல்ல மழையில் ஆள் நனைஞ்சு தான் வந்துச்சு. ஸோ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் இருக்குது, ஹோம்மேட் சாக்லேட் எல்லாமே வீட்டில் பண்ணுற சாக்லேட். அப்புறம் டீ பவுடர், டீ பவுடர்லேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டி டீ பவுடர் இருக்குது. அதுக்கப்புறம் யூக்கலிப்டஸ் ஆயில், புல்லு தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க, வீடு க்ளீன் பண்ணுற ஆயிலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயின் ரிலீஃப் ஆயில், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம கடையில் இருக்குது. ஸோ நம்ம ஏரியா பக்கம் வந்தீங்க, மூணாருக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, அதுலேயும் குண்டல டேம் வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஸோ அந்த ரேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தான் வச்சுருக்கேன், நான் அதெல்லாம் இன்னும் ஃபில் பண்ணணும். ஸோ இன்றைக்கி தானே ஓப்பன் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே நிறையா செலவு. அதனால நீ போக போக தான் பிஸ்னஸை ரன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கி நம்ம கடையை வந்து ஃபில் பண்ணணும்.
எல்லாருக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில், ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் சேல்ஸ் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம ஷாப்புக்கு வந்து இன்னும் நிறைய திங்ஸ் வாங்கணும். எனக்கு ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால கம்மியாக தான் வச்சுருக்கேன். பட் அடுத்தடுத்து கடை வந்து ஃபுல் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.